ராதே கிருஷ்ணா, வணக்கம். நான் உங்கள் சிஎம்மா பேசுகிறேன். இன்றைக்கி வந்து காகபுஜண்டரோட வரலாறை பற்றி சொல்கிறேன்னு சொன்னேன். இந்த கதையை கேட்கும் போதே உங்களுக்கு மயக்கமே வரும். ஏன் அப்படின்னு கேட்குறீங்களா? இந்த உலகம் ஆரம்பித்ததை முதல் கொண்டு இந்த உலகம் அழியிறும் காலம் வரைக்கும் அவர் இருந்திருக்காரு. எல்லாரையுமே பார்த்துருக்காரு. நம்ம எல்லாரையுமே பார்த்துருக்காரு அப்படின்னா நம்மளுக்கு இது எத்தனாவது பிறவி அப்படிங்கிறதும் அவருக்கு மட்டும்தான் தெரியும். அதனால் நம்மளுடைய செம்பொன் பரப்பியில் இருக்கிற சொர்ணாம்பிகை உடனுறை சொர்ணபுரீஸ்வரர் கோவில் வந்து இந்த காகபுஜண்டரும் அவருடைய மனைவி பகுலாதேவிக்கும் ஜீவசமாதி இருக்குது அப்படின்னு சொன்னேன். கண்டிப்பாக உங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கும்போது அவர்கிட்ட போய் எங்களை எத்தனை பிறவியில் செஞ்ச பாவமாக இருந்தாலும் எங்களுக்கு தீர்த்துட்டு எங்களுக்கு வந்து ஒரு நல்ல வழி காமிங்க, எங்களுக்கு முக்தியை கொடுங்க அப்படின்னு சொல்லி அவங்கக்கிட்ட நம்ம வேண்டிக்கோம். சரி, இப்போ அவருடைய கதையை பார்க்கலாமா? இவருடைய கதை வந்து ரெண்டு மூணு விதமாக இருக்குது. அதனால் சுருக்கமாக இவருடைய இவருடைய பிறப்பு இதை மட்டும் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். தெரிஞ்சுக்கலாமா? காகபுஜண்டர் வந்து ஒரு தீவிர சிவபக்தர். சிவனை தவிர வேறு யாரையுமே அவர் கும்பிட மாட்டாராம். தினமும் உஜ்ஜயினி சிவனை நினச்சி ஒரு லட்சம் தடவை ஜபம் பண்ணுவாராம். இதனால் சிவபெருமானுக்கே அவர் அவரை ரொம்ப பிடிச்சி போயிருச்சாம். இந்த உலகமே அழிந்தாலும் காகபுஜண்டன் மட்டும் அழியவே மாட்டான் அப்படின்னு சொல்லி வரம் கொடுத்துட்டாராம். இவருக்கு வந்து ஒரு சாபத்தின் காரணமாக இவருக்கு காக்கா உருவம் கிடச்சிருக்கு. சரி, காகபுஜண்டரோட பக்தியை வந்து இந்த உலகுக்கு உணர்த்தணும் அப்படின்னு சொல்லி சிவபெருமான் நினச்சி ஒரு நாள் வந்து அவருடைய குரு வந்து காகபுஜண்டர்கிட்ட சொன்னாராம், நீ வந்து சிவபெருமானை கும்பிட்றது பெருசு இல்லை, நீ திருமாலையும் வணங்கணும் அப்படின்னாங்களாம். அவர் வந்து இல்லை, எல்லாமே சிவபெருமான் தான், அதனால் நான் சிவபெருமானை தான் வணங்குவேன் அப்படின்னு சொல்லிட்டாங்களாம். ரெண்டு பேருக்கும் வாக்குவாதம் ஏற்பட்டுக்கிட்டே இருந்ததாம். கடைசியில் அவங்க குரு வந்து கோச்சிக்கிட்டு போயிட்டாராம். ஒரு நாள் வந்து குரு வர்றது தெரிஞ்சுமே அவருக்கு மரியாதை கொடுக்காம இவர் அப்படியே உக்காந்துக்கிட்டே இருந்தாராம். இதனால் வந்து சிவபெருமானுக்கு ரொம்ப கோபம் வந்துருச்சாம். குருவை மதிக்காத நீ என்னுடைய பக்தனே அல்ல, இதுவரை நீ ஜபித்து வந்த மந்திரங்கள் எல்லாமே பலனை இழந்துருச்சு, குருவின் ஆணைப்படி நீ திருமாலை வணங்கியிருக்கணும், குருவுக்கு வந்து மரியாதை செலுத்தாததால் நீ இந்த பூமியில் பத்தாயிரம் பிறவிகளுக்கு குறையாமல் பிறப்ப, நரக வேதனை அனுபவிப்ப அப்படின்னு சொல்லி ஆசிரியர் மூலமாக சிவபெருமான் சொல்லிட்டாராம். இதை கேட்டதுமே காகபுஜண்டருக்கு ரொம்ப பயந்து போய் தன்னுடைய குரு கிட்ட போய் மன்னிப்பு கேட்டாராம். குருவும் காகபுஜண்டர் மேலே அன்பு அதிகமாக இருந்ததுனால சிவபெருமானை வணங்கி அவனுக்கு சாப விமோச்சனம் கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டாராம். குருவின் மனிதாபிமானத்திற்கு இணங்கி பத்தாயிரம் பிறவிகள் வந்து ஆயிரம் பிறவிகளாக குறைத்தாராம். ஆனாலும் ஆயிரம் பிறவிகள் எடுத்தாலும் துன்பம் எதுவும் அணுகாது அப்படின்னு, இந்த உலகமே அழிந்தாலும் காகபுஜண்டன் அழிய மாட்டான் அப்படின்னும், தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்பது பிறவிகளை எடுத்த பின்னர் ஒரு அந்தணனின் வீட்டில் பிறந்து தன் முந்தைய பிறவியின் பாவத்திற்கு பரிகாரமாக ராம பக்தராக மாறி ராமனை காண தவம் செய்தார் அப்படிங்கிறது தான் இந்த காகபுஜண்டரோட சுருக்கமான கதை. இந்த கதையை வந்து தேவலோகத்தில் வந்து எல்லாரும் சொல்லிகிட்டு இருந்தாங்களாம். அவர் வந்து இந்த உலகம் தோன்றினதுலேருந்து இந்த உலகம் முடிகிற வரைக்கும் இருந்தார். அவர் வந்து மகாமேருவில் வந்து கற்பக விருட்ச மரத்தில் அவர் காகம் வடிவத்தில் இருக்கார் அப்படின்னு சொன்னாங்களாம். இந்த கதையை கேட்டதுமே வசிஷ்டருக்கு வந்து அவரை பார்க்கணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப ஆசை வந்துருச்சாம். உடனே மகாமேருவுக்கு போய் அந்த மர உச்சியில், கற்பக மரத்தோட உச்சியில் இருக்கிற காகத்தை பார்க்கறதுக்காக இவர் போயிருக்காரு. போனதுமே வந்து வாருங்கள் வேத வல்லுநரே, ஈடில்லாத மாமுனியே அப்படின்னு சொல்லி காக வடிவில் இருந்த காகபுஜண்டர் அவளை வ அவரை வந்து வரவேற்றாராம். உடனே பறவைகளின் அரசே, உங்களை பற்றி தான் தேவலோகத்தில் ஒரே பேச்சு. அப்பப்பா எத்தனை கால வாழ்க்கை, மரணமில்லா பெருவாழ்வு, எத்தனை பிறவி, அனுபவ ஞானம் இருந்தும் எவ்வளவு அமைதி, கர்வமற்ற காகபுஜண்டரே, உம்மை பற்றி அறிய எனக்கு ஆவலாக இருக்கிறது, அதனால்தான் நேரில் வந்தேன் அப்படின்னாராம். உங்கள் ஆயுட்கால அனுபவத்தை, ஞானத்தை, தத்துவத்தை கூறுங்கள் அப்படின்னு சொல்லி வசிஷ்டர் கேட்டாராம். உடனே காகபுஜண்டர் சொன்னாராம், வசிஷ்ட மகரிஷியே, என் வரலாறு யாருக்குமே பிரமிப்பு தரும். அதில் என் ஆயுள் வரலாறு எப்படிப்பட்டவருக்கும் மயக்கம் தரும். இது இறைவன் மயூரநாதனின் மகிமை. சீர்காழி மயூரநாதனே எனக்கு அருள் தந்து ஆயுள் தந்து வடிவு தந்து காத்து வரும் நாதபிரான். நான் பல கோடி யுகங்கள் கண்டவன். யுகம் பற்றிய கணக்கு ஒன்று உண்டு, கேளுங்கள், அதுவே பிரமிப்பூட்டும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. சரி, அந்த கணக்கை நாமளும் கேட்க போகிறோம், கேட்கலாமா? மொத்த யுகங்கள் பதினெட்டு. அரியுகம் பதினாலு கோடி வருடங்கள், அந்தணர் யுகம் பத்து கோடி ஆண்டுகள், தர்மயுகம் பன்னிரெண்டு கோடி ஆண்டுகள், ராசி யுகம் பதினாறு கோடி ஆண்டுகள், வீராசன் யுகம் இருபது கோடி ஆண்டுகள், விண் யுகம் பதினாறு கோடி ஆண்டுகள், வாயு யுகம் ஏழு கோடி ஆண்டுகள், மைன யுகம் ஆறு கோடி ஆண்டுகள். இவ்விதம் தொடங்கி கலியுகம் நாலு கோடியே எழுபத்தி ரெண்டாயிரம் ஆண்டுகள். பதினெட்டு யுகங்கள் ஒரு கல்பம். இந்த கல்பம் பதினைந்தும் சேர்ந்தால் அது இந்திரனின் ஒரு நாள். இந்திரனின் கணக்கில் அறுபது வருடம் சேர்ந்தால் அதன் பேர் ஆண்டு யுகம். பதினெட்டு ஆண்டு யுகம் ஒரு பிரளயம். ஒரு லட்சம் பிரளயம் ஒரு நாள் பெருக்கம். பதினாறால் பெருக்கமே இந்திரனின் ஆயுள். ஏழாயிரம் கோடி நாள் பெருக்கு வகோர முனிவரின் ஆயுள். வகோர முனிவரின் எட்டு கோடி நாள் நாதமுனியின் ஆயுள். நாதமுனியின் ஒரு கோடி நாள் விஷ்ணுமுனிக்கு ஆயுள். இப்படி தொடர்ந்து ஒவ்வொரு முனிவருக்கும் அவர் தம் ஆயுள் பற்பல கோடி பல்லாயிரம் கோடி கூடி வரும். அந்த வகையில் பார்த்துமா முனிவர் பல்லாயிரம் கோடி ஆயுட்காலம் பெற்றவர். மூன்றரை கோடி ரோமம் உதிர்ந்தால் அவர் ஆயுள் நிறையும். அது பற்பல பல்லாயிரம் கோடிகள் என வரும்போது திருமால், சங்கரர், மகாவிஷ்ணுவின் ஆயுள்கள் பூர்ணமாகும். இப்படி யுக கணக்கு இருக்கையில் என் ஆயுளை நீங்களே கணக்கிட்டுக் கொள்ளுங்கள். இது நம்ப முடியாததாக இருக்கலாம், ஆனால் இதுவே உண்மை. இது இறையருள் கணக்கு. இதற்கு ஒரு தற்காலிக சாட்சி நானே. ரோமரிஷி என் புதல்வனே, சீடனே, உங்களுக்கு தெரியுமா, காலக்கணக்கில் வரும் ரோமம் இதுவரை எனக்கு ஒரு முறை கூட உதிர்ந்தது இல்லை. இதுவரை என் ஆயுளில் நான் கண்டதை சொல்கிறேன், கேளுங்கள். மாயூரநாதனை தரிசிக்க உமாதேவி மயில் வடிவம் கொண்டு மாயூரம் வந்து பூஜை செய்வதை நான் பார்த்திருக்கிறேன். அப்படி இரண்டு முறை இறைவியை பார்த்த பாக்கியசாலி நான். உங்களுக்கு தெரியுமா, ஆதியில் பிரம்மனுக்கும் சிவனுக்கும் ஐந்து தலை. பிறகு பிரம்மா கர்வமடைந்ததால் பிரம்மனின் தலை கொய்யப்பட்டது. இறைவன் திருவருளால் நடுத்தலை இழந்த பிரம்மன் நான்முகனானான். ஐந்து தலைகளோடு மாயூரம் வந்து சிவபூஜை செய்த பிரம்மனை நான் ஒன்பது பிறவியாய் ஒன்பது முறை ஒன்பது பிரம்மனை பார்த்திருக்கிறேன். அதன் பின் நாலு தலைகளோடு நான்முகன் வந்து சென்றதை பத்து முறை பார்த்திருக்கிறேன். மகாவிஷ்ணு கூட ஆதி காலத்தில் வெண்மை நிறத்தில் இருந்தார். பாற்கடலை கடைந்தபோது பக்தர்களை காக்க அவரும் சிவனைப் போல ஆலகால விஷம் உண்டு நீலம் கொண்டார். நான் வெள்ளை நிற விஷ்ணு பிரானையும் நீல நிற விஷ்ணுவையும் பத்து தடவை பார்த்திருக்கிறேன். ஒவ்வொரு முறையும் சிவபூஜைக்காக அவர் மாயூரம் வந்து இறையருள் பெற்று செல்வார். தேவர்கள் பாற்கடலை கடைந்ததை கண்ணார கண்டிருக்கிறேன். உலகம் தோன்றிய காலத்தில் பூமி, சூரியன், சந்திரன் தோற்றத்தை பார்த்து ரசித்திருக்கிறேன். இரண்யாட்சன் பூமியை எடுத்துச் செல்ல முயன்றதையும் பெருமாள் வராக அவதாரம் எடுத்து பூமியை மீட்டதையும் நேரில் கண்டு வியந்திருக்கிறேன். காகபுஜண்டரே, தாங்கள் சொல்ல சொல்ல வியந்து சிலிர்க்கிறேன். ஞான அனுபவம் பெற்றவர் நீங்கள் என்றாராம். இன்னும் கேளுங்கள் மகரிஷி, சிவபெருமான் இதுவரை முப்பது தடவை முப்புரங்களை எரித்துள்ளார். தட்சணதி யாகத்தை இரண்டு முறை அளித்துள்ளார். மகாவிஷ்ணு பரசுராமராக ஆறு தடவை அவதரித்துள்ளார். ராம அவதாரம் பத்து முறை, கிருஷ்ண அவதாரம் பதினைந்து முறை. இவையெல்லாம் பார்த்தது எனது பாக்கியம். உடனே வசிஷ்டர், உங்களை தரிசிப்பது எனது பாக்கியம் அப்படின்னாராம். வசிஷ்டரே, உங்களுக்கு இது எட்டாவது பிறவி தெரியுமா அப்படின்னு சொல்லி கணக்கு சொன்னாராம். இந்த கணக்கு கேட்டதுமே வசிஷ்டருக்கு ரொம்ப சந்தோஷமாயிருச்சாம். அவருடைய ஆயுட்காலத்தையெல்லாம் நினச்சி பார்த்துட்டு அவருக்கு ரொம்ப பிரமிப்பாகவும் இருந்ததாம். அவர்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு வந்துட்டாராம். இவ்வளோ சிறப்பு வாய்ந்த இந்த காகபுஜண்டர் வந்து தேவர்களும் தெய்வங்களும் சித்தர்களும் வியக்கும் கணக்கிலா ஆயுள் கொண்ட காகபுஜண்டர் இன்றும் அருவாய் சீர்காழிக்கு பக்கத்தில் இருக்கிற திருமணஞ்சேரியிலும், காரைக்கால் அருகே திருமலை ராயன் பட்டினத்திலும், திருப்பதி அருகே திருக்காலத்திலும், கள்ளக்குறிச்சி அருகே தென்பொன் பரப்பியிலும், திருச்சி அருகே உறையூரிலும் இன்னுமே அருள்பாலிச்சிட்ருக்காராம். அதனால் நாம் போய் இவரை கும்பிட்டோம் அப்படின்னாக்கா நம்ம எந்த பிறவியில் செஞ்ச பாவமாக இருந்தாலும் போயிடுமாம். இவருடைய கதையை படிக்கும்போது எனக்கு ஒன்று தோணுது. என்ன அப்படின்னாக்கா, உமாதேவியார் வந்து மயூரநாதனை வந்து மயில் வடிவத்தில் வந்து தரிசனம் பண்ணினதை ரெண்டு முறை இவர் பார்த்துருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதே மாதிரியே வந்து பிரம்மாவை வந்து ஒன்பது தடவை பார்த்துருக்காரு அப்படிங்கிறாரு. எப்படி அஞ்சு தலையில் இருக்கிற பிரம்மாவை, அதே மாதிரி நான்கு தலைகளோடு இருக்கிற பிரம்மாவை பத்து முறை பார்த்துருக்கேன் அப்படின்னு சொல்கிறாரு. மகாவிஷ்ணு வந்து ஆதி காலத்தில் வெண்மை நிறத்தில் இருந்ததையும் அவர் வந்து அப்புறம் ப்ளூ கலராக ஆன வாட்டியும் அவரை பார்த்துருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அது மட்டும் இல்லை, சிவபெருமான் வந்து இது வரைக்கும் முப்பது தடவை முப்புறங்களை எரிச்சிருக்காரு அப்படின்னும், தட்சணதி யாகத்தை ரெண்டு முறை அழிச்சிருக்காரு அப்படின்னும், மகாவிஷ்ணு பரசுராம ஆறு தடவை அவதரிச்சிருக்காரு அப்படின்னும், ராம அவதாரம் பத்து முறை நடந்திருக்குன்னு, கிருஷ்ண அவதாரம் பதினஞ்சு முறை நடந்திருக்கும் நடந்திருக்குது அப்படின்னு அவர் சொல்கிறாரு. அப்படின்னாக்கா இந்த உலகம் தோன்றினதுலேருந்து ஒரு பிரளயம் வரைக்கும் இவ்வளவும் நடக்குது அப்படின்னா இதிலிருந்து என்ன அர்த்தம் தெரியுது?
அதாவது கிருஷ்ண அவதாரம், ராம அவதாரம், வராக அவதாரம் இந்த மாதிரி வந்து தொடர்ந்து வந்துக்கிட்டே தான் இருக்கும் அப்படிங்கிறது தெரியுது. இதை கேட்கும்போது நம்மளுக்கு தேவி பாகவதத்தில் வியாசர் என்ன சொல்லியிருக்காரு, இருபத்தி ஏழு பிறவிகளுக்கு அடுத்தது நான் மறுபடியும் வியாசராக பிறந்து மறுபடியும் இந்த மகாபாரதத்தை எழுதுவேன் அப்படின்னு சொல்லி அவர் சொல்லியிருக்காருல்ல. நம்ம தேவி பாகவதத்தில் பார்த்தோமே, ஞாபகம் இருக்கா உங்களுக்கு? அது அதனால் இப்போ நம்ம என்ன பிறவியாக பிறந்திருக்கோமோ இருபத்தி ஏழு பிறவிகளுக்கு அப்புறம் மறுபடியும் நம்ம அது நம்மளவே தான் பிறப்போமா. அதனால தான் வந்து இந்த பிறவியில் எந்த பாவமும் செய்யாதீங்க. முன்னோர் செய்த சாபம் அப்படின்னாக்கா நாம் தான் முன்னோர். அதனால் இப்போ ஒரு அமாவாசை முன்னோர்களுக்கு கொடுக்குற தர்ப்பணம் ஆகட்டும், நல்ல விஷயங்களாகட்டும், இதெல்லாம் நம்ம செய்ய செய்ய நம்மளுடைய பாவங்கள் தீர்ந்து இருபத்தி ஏழு தலைமுறைகளுக்கு அப்புறம் நம்ம பிறப்போம்ல, அப்போ வந்து நாம் கொஞ்சம் கஷ்டப்படாமல் இருக்கலாமா. இது எல்லாமே நம்மளுக்காக நாம் செஞ்சுக்கிறது தான் அப்படின்னு கடவுளே சொல்லியிருக்காரு அப்படின்னு எனக்கு தோணுது. அதனால் நல்லதை நினைப்போம், நல்லதே நடக்கும், ஆனந்தமாக இருப்போம். உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருக்கா? Okay, bye. Radhe Krishna.